அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ வீடியோவில் பார்க்குறது 3 கிலோவாட்டுக்கான சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். மத்திய அரசின் பிரதம மந்திரி சூரிய ஒளி திட்டத்தின் மூலமாக இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்திங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் சிவந்திப்பட்டி போகிற ரோடு திருமால் நகரில் தான் இதை நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். வீட்டோட மேல்தளத்திலே நல்ல உயரமான ஜிஎஸ்ஹெச் அமைச்சு அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனல் எல்லாமே மவுண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். குறைவான வெளிச்சத்திலுமே நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடிய குவாலிட்டி மோனோ கிறிஸ்டல் பேனல் 535 வாட்ஸில் 6 பேனல் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இன்வெர்டர் வந்து பார்த்திங்கன்னா யூடிஎல் பிராண்டு தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் 3 கிலோ வாட்டுக்கு. சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் இன்வெர்ட்டருக்கு 10 இயர்ஸ் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். அதுபோக அதர் அசசரியான ACDP, DCDP, DC cable, AC cable, structure, earthing இது எல்லாமே பிராண்ட் அண்ட் குவாலிட்டி மெட்டீரியல் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். எர்த்திங்கை பொறுத்த வரைக்கும் பேனலுக்கு தனியாக எர்த்திங், இன்வெர்ட்டருக்கு தனியாக எர்த்திங்னு எங்கள் சைடுலேருந்து நீட்டாக பர்ஃபெக்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். எங்களுடைய வாடிக்கையாளர் Mr. முனிசாமி அவங்களுக்கு மாத இபி பில்லே வந்து பார்த்தீங்கன்னா 7000 வரை பேமெண்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம சக்ஸஸ் பண்ணது தான் இந்த 3 கிலோவாட் சோலார் ஆன்கிரிட் சிஸ்டம். அதுவும் 78,000 மானியத்தோடய இதை நம்ம அமைச்சு கொடுத்து மானியமும் கஸ்டமர் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிடுச்சு. இதே போல் உங்கள் வீடுகளுக்கும் சோலார் அமைச்சு உங்கள் வீட்டோட மின் கட்டணத்தை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு முழுக்க வீடியோவில் தெரிந்த எங்களுடைய Kay Tech Solar நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.